இன்று ரமலான் பண்டிகை தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமிய மக்களிடம் ஒரே இடத்தில் திமுக, அதிமுக வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு உதயசூரியன் இரட்டை இலை சின்னத்திற்கு மாறி மாறி வாக்கு சேகரித்த சுவாரஸ்ய சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் kovai மக்களின் ஆதரவை பெற அனைத்து கட்சியினரும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று ரமலான் பண்டிகையை முன்னிட்டு kovai ஆத்துப்பாலம் பகுதியில் ரமலான் சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றுவிட்டு வெளியே வந்த பொழுது அவ்வழியாக வந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் அப்புசாமி இருவரும் வாக்கு சேகரிக்க ஆரம்பித்தனர். தொழுகை நடைபெற்ற ஆயிஷா மஹாலின் வலதுபுறம் ஈஸ்வரசாமியும் இடதுபுறம் கார்த்திகேயன் அப்புசாமியும் வெள்ளை தொப்பி அணிந்து இஸ்லாமிய மக்களிடம் வாக்கு சேகரிக்க ஆரம்பித்தனர். அவர்களுடன் வந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் ரமலான் தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமியர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஆதரவு கோரினார்கள். ஒருபுறம் போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்து என்றும், மறுபுறம் போடுங்கம்மா ஓட்டு இரட்டை இலையை பார்த்து என்றும் திமுக அதிமுகவினர் மாறி மாறி முழக்கமிட்டனர். குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதிமுக செயல்பட்டுள்ளது என்று தெரிவித்த திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி, இஸ்லாமியர்கள் திமுகவின் பக்கம் துணை நிற்பதாகவும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக அதிமுக எப்போதும் இருந்ததாகவும் தனது பிரச்சாரத்தை இஸ்லாமியர்களே ஆரம்பித்து வைத்தனர். எனவே பெருவாரியான ஆதரவு அதிமுகவிற்கு இருப்பதாக அதிமுக வேட்பாளர் அவர் கருத்தை தெரிவித்தார். வழக்கமாக ஒரே இடத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறும் பொழுது இரண்டு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்படும். ஆனால் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்ற இடத்தில் அவரவர் தங்களுக்கான ஆதரவுகளை மட்டுமே திரட்டிவிட்டு அமைதியாக விடைபெற்றனர். திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் இரண்டு பேரும் ஒரே இடத்தில் பிரச்சாரம் செய்யும் சம்பவத்தை பொதுமக்கள் சுவாரஸ்யத்துடன் பார்த்து சென்றனர்.